One hour later.
என்ன சீட்டு வேறு ஏழு எட்டு சீட்டு மேலே காலியாக இருக்குது. வண்டி வேறு ஃபுல்லாக வரல. Chennai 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 Chennai. இப்போ சென்னையா? ஓ, அப்பர் பெர்த் இருக்குது, சீட் இருக்குது, லோயர் இருக்குது, அப்பர் இருக்குது. சீட் போடலாமா வேணாமா? Okay brother, Chennai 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 morning five thirty reach ஆயிருங்க. Coimbatore. Okay okay okay. Upper இருக்குது, லோயர் இருக்குது. ஓகே.
ஏய் வர வர வர. அப்புறம் நல்ல வேலைப்பா.
அண்ணா Chennai பஸ்ஸு பஸ்ஸு பிடிச்சே இல்லையாண்ணா? ஏன்னா இப்படி பண்ணிட்டு இருக்கிறீங்க?
ஏய் இப்போ தானே பஸ் ஸ்டாண்டு வந்துருக்குறோம், இதுக்கு மேலே தானே பஸ்ஸு பஸ்ஸு பார்க்கணும்.
அண்ணா அர்ஜென்ட்டுண்ணா, டைம் ஆகிட்டு இருக்குது.
எனக்கு தெரியுது, விடிய காலம் நாலு மணிக்கெல்லாம் நம்ம மெட்ராஸ் போயே ஆகணும்.
ஆல்ரெடி ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனை. ஸோ
ஏதாவது நல்ல bus, A C bus, low quality
ஸோ எவனா சிக்குவான் ஐநூறுரூவாய்க்கு ரெண்டு சீட்டு கேட்கலாம், புரியுதா?
கண்டிப்பாக கிடைப்பான். நம்ம பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம்.
அப்போ தான் பில்லு போட முடியும்.
இல்லை இல்லை, இங்கே நின்று பார்க்கலாம், யார் எவ்வளோ கம்மியாக தராங்கன்னு பார்க்கலாம்.
எவனா சிக்குவான், நம்மனுக்கு தகுந்த மாதிரி சிக்குவான்.
ம்
சிக்கிட்டு சிக்கிட்டோம் பார்ப்போம்.
Chennai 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 Chennai. ரெண்டு சீட்டு தான் இருக்குது, போட்டால் போயிடலாம்.
அண்ணா அண்ணா வணக்கம்ண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
அண்ணா பார்த்தா நம்ம ஊருக்கார மாதிரி தெரியுது.
நம்ம ஊர் தாங்க, பக்கம் அங்கே தான் வல்லூர். நீங்கள்?
சரி சரிண்ணா, நம்ம மெட்ராஸ் போகணுண்ணா, பக்கத்தில் தான்.
ஓகே ஓகே, சரி சொல்லுங்கள்
ரெண்டு டிக்கெட்டு மெட்ராஸ் வேணும்ண்ணா.
தம்பி. உங்களுக்காக அருமையான சீட் இருக்குப்பா, சென்டர் சீட்டே இருக்குது. ஸ்லீப்பர், செமி ஸ்லீப்பர் எது வேணும்?
ஸ்லிப்பர் எவ்வளோண்ணா? செமி ஸ்லிப்பர் எவ்வளோண்ணா?
ஸ்லீப்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐநூறு, செமி ஸ்லீப்பர் நானூற்றம்பது.
ஆ ஆ
படுத்துக்கிட்டு போகிறீங்களா உட்காந்துட்டு போகிறீங்களா?
அண்ணா ஸ்லிப்பர் தான் வேணும். தம்பிங்களுக்கு பார்த்து நீங்கள் பண்ணி கொடுங்களா?
சீட்டு வெளியே வெயிட்டிங்னா நீங்கள் கேட்டீங்கன்னா ரேட் அதிகங்க தம்பி. இன்றைக்கி வந்து என்ன கிழமை? இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்க.
ஆ
இன்னைக்கு டிக்கெட் அதிகம்.
சரி சரிங்கண்ணா. சரி முந்நூறு முந்நூறுரூவா போட்டுக்கோங்க ஸ்லீப்பர், அட்ஜஸ்ட் பண்ணி போடுங்கண்ணா.
எப்படி போட்டிங்களா போல வண்டியில் அனுப்பிச்சிடணும். என்னப்பா முந்நூறுரூவா கேட்டால் என்னப்பா அர்த்தம்?
ஆ தம்பிங்களும் தம்பி மூஞ்சி பாருங்கண்ணா, தம்பி மூஞ்சிக்காக நீங்கள் பண்ணுங்கண்ணா.
இங்கே பாருங்க, நம்மளுக்கு ஒரே ரேட்டு தான்.
ம்
வண்டி நல்லா லக்ஸுரியான வண்டி. உள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா வாட்ரு பெட்ஷீட்டு கிச்சிட்டு எல்லாம் ஸ்நாக்ஸோடு இருக்கும். நீங்கள் ஏறி படுத்துக்கிறது தான் உங்கள் வேலை.
சரி சரி சரி.
நீங்கள் நேராக உங்களை சென்னையில் கூட நான் தொகுக்குன்னு இறக்கி விட்ருவோம்.
ஆ
அஞ்சு மணிக்கு நம்ம வண்டி ரீச் ஆயிருந்தது போய் மற்ற வண்டியெல்லாம் ஆறு மணி ஏழு மணி ஆகும். நம்ம சொன்ன டைமுக்கு பர்ஃபெக்டாக இருக்கிறோம்.
சரி, வண்டி டைம் என்ன, எத்தனை மணிக்கு எடுப்பீங்க?
ஐம்பது ரூபா நூறுரூவா பார்க்காதீங்க. வண்டி ரெண்டு நிமிஷம் கிளம்புறது தான். நீங்கள் டிக்கெட்டை போட்டுன்னு பாருங்க பாருங்க எல்லாமே ஃபுல்லாகி போச்சா.
சரி ஓகே அண்ணா, ஒரு முந்நூறுரூவா போட்டுக்கலாம் தான் தம்பிக்காக.
இது காய்கறி வியாபாரம் கிடையாது கண்ணே, இது வண்டி முதல்ல போட்டு வண்டி ஓட்டிகிட்டு இருக்கிறோம்.
ஆ
இப்படி நீங்களே வயிற்று அடிச்சா எப்படி?
சரி சரி சரி, அண்ணனுக்காக அதை பண்ணி கொடுக்கலாம்ண்ணா.
சரி ரைட்டு, நீங்கள் உங்களுக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம், ஒரு ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி போட்டுடலாம். சொல்லுங்க. நானூற்றம்பது ஸ்லீப்பரில் ஆமாம் ஜம்முன்னு படுத்துட்டு போகலாம். சொல்லுங்க, வச்சுக்கலாம்.
சரி ஓகே, உள்ள வச்சு பஸ்ஸை பார்க்கலாமா உள்ள போய்?
டிக்கெட்டு போட்டால் தான் உள்ளே ஏற்றுவேன். நீ பஸ்ஸில் ஏறி பார்க்கலான்றது என்ன பொற்காச்சா?
பஸ் பார்க்கலாண்ணா, பஸ்ஸு ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம்.
தம்பி கம்முட்டுருங்க, அண்ணன் பேசிட்டு இருக்காருல்ல, அமைதியாக இருக்கணும்.
பஸ்ஸு பார்க்காம எப்படிண்ணா ஏசியா என்னன்னு
சரி, நம்ம தம்பி தான் ஒன்றும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
இல்லை தப்பாக எடுத்துக்கிறது இருக்குன்னு உள்ளே ஏற்றியெல்லாம் பார்க்க மாட்டோம்.
பார்த்துக்கலாம்.
நீங்கள் டிக்கெட்டை போட்டு தான் உள்ளே போக முடியும்.
சரி ஓகே
பேமெண்ட் பேமெண்ட் பண்ணுங்க, பேமெண்ட் பண்ணுங்க பிரதர்.
நாங்க முந்நூற்றம்பது ரூபா போட்டுக்காங்கண்ணா, பரவாயில்ல போட்டுக்காங்க.
இன்னும் ஐயோ பண்ண முடியாது.
முந்நூற்றம்பது முறை போடுண்ணா, தம்பிங்களுக்காக போட்டு கொண்டாண்ணா.
என்ன கணக்கு ஒரே பண்ணாலே ரெண்டு பேருக்கு
நம்ம பசங்க தான்ண்ணா.
இல்லை இல்லை இல்லைப்பா, நம்ம வண்டி கள்ளக்குறிச்சி தாண்டினா.
எட்நூறுரூவா. நீங்கள் இப்போ இன்னொரு ஐம்பது ரூபா லெஸ் பண்ணி கொடுத்துருங்க. என்னப்பா ரச்சையா போச்சு, நம்ம ஊருக்காரரா சொல்லிவிட்டீங்க. சரி ரைட்டு, ஏறுங்க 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 ஏறுங்க.
ம்
பப்பா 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 இன்னும் அஞ்சு சீட்டு போடணுமே.
தம்பி, இங்கே ஆறாம் நம்பர் ஏழாம் நம்பர் பாடுறா நம்பர் எப்படி இருக்குன்னு.
ஆமாண்ணா, அங்கண்ணா. நான் இங்க இருக்குது, இங்க இருக்குது.
ஆ, இங்கே தான் இருக்க மாட்டேங்குது.
நான் எல்லாத்துலேயும் ஆள் இருக்கிறாங்கண்ணா.
ஆள் தான் இருக்கிறாங்க. நம்ம ஆறாம் நம்பர் எல்லாமே தான் கொடுத்தாரு ஒரு கண்டக்டரு.
ஆமாண்ணா, கண்டக்டர் கூப்பிடுங்கண்ணா, இருக்காரா பாருங்க. நான் எல்லாத்துலயுமே பார்த்துருக்குறாங்கண்ணா. ஏசி ஒழுங்கா ஒர்க் ஆகல. நீ கொடுத்த காசு முந்நூற்றம்பது ரூபா ஏன்டா இப்படி பண்றாங்களோ எனக்கு தெரியலண்ணா. ஊருக்கு போகணும் அவசரம்.
இருறா இருறா, ஏசி போட சொல்லலாம், டிரைவர்கிட்ட சொல்லாண்டா இருறா, அப்போதான்டா அப்புறம் தானே போடுவாங்க.
நான் வண்டி நம்ம ஏதோ பாருங்கண்ணா, நம்ம வண்டி இது மாதிரி வந்துட்டோமா என்ன ஏதுன்னு தெரிலண்ணா.
பெட்ஷீட் பெட்ஷீட்
யாரு
கடா பெட்ஷீட்லாம் இருக்குதுனாரு, புள்ள அழுக்கா இருக்குது இது.
இதெல்லாம் பாருண்ணா, எல்லாம் குப்பை குப்பையா இருக்குதுண்ணா. வண்டியா என்னண்ணா?
இதடா இவ்வளவு புளித்து பறக்குது. பஸ்ஸு கிஸ்ஸு கழுவணும் இல்லடா.
ஆமாண்ணா, எல்லாம் குப்பையா இருக்குதுண்ணா. கீழே பாருண்ணா, என்ன பண்றேன்னு தெரியல.
இதானே கொடுத்த காசு வேஸ்டா போயிட மாட்டிருக்கு.
இப்படி ஒரு வண்டியில வந்து மாட்டிக்கிட்டோமே.
இதுக்கு எதுக்கு அந்தாலும் இவ்வளோ காசு வாங்கினா அப்படியே? ஏ இது இந்த பஸ்ஸு வேணாம்,
அண்ணா மொத்தம் எட்நூத்தம்பது ரூபா கொடுத்துருக்குண்ணா ரெண்டு பேத்துக்கு சேர்த்தி.
கரெக்டாக சொன்ன இந்த பஸ்ஸு வேணாம், நம்ம வேற பஸ்ஸில் போகலாம். இப்போ அவன்கிட்ட போய் காசு வேணாம், முதல்ல ஆளை பிடிக்கலாம் வா, ஆளை பிடிக்கலாம் வா, வாடா.
அண்ணா வாணா, கண்டக்டரை பார்க்கலாம்ண்ணா.
Bangalore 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 Chikmagalur.
தலைவரே,
வாங்கப்பா. பெங்களூரா? எத்தனை சீட்டு?
பெங்களூர்ல வேணாங்க. இப்போதான் மெட்ராஸ் டிக்கெட் உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன். ரெண்டு டிக்கெட்டு
எந்த வண்டிக்கு வாங்கிட்டு போனீங்க?
இப்போதான் உங்ககிட்ட வாங்கிட்டு போனேன். ஒன்றும் சரியில்லைங்க, ஏசி ஓடல, சீட்லாம் ரொம்ப அழுக்கா இருக்கு, பெட்ஷீட்டு துவைக்கல.
சரி, எப்ப நீ யார்ட்டு போய் சீட்டு வாங்கிட்டு போன? பெங்களூர் சீட் போட்டுட்டு இருக்கு, நீ எந்த வண்டி? நம்மளுக்கு ஆறு வண்டி ஓடுது, எந்த வண்டி நம்ம சொல்றது?
உங்ககிட்ட தான் வாங்கிட்டு போனேன். என்னங்க அதுக்குள்ள இப்படி மாறிட்டீங்க?
இப்போ பஸ் விட்டு எதுக்கு போயிடணும்? பஸ் கிளம்பி இருக்குமாப்பா? எந்த பஸ்ஸில் போய் ஏறினீங்க நீங்க?
ஐயோ, பஸ் போயிருக்குமா?
பஸ் போயிருக்குன்னு எப்ப இங்க இறங்கணும் நீங்க என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தா?
ஐயோ, இப்போ எப்படிங்க பிடிக்கிறது இப்போ?
எப்பா வண்டி நாம மெயின்டெனன்ஸ் கொஞ்சம் முன்ன பின்னதான் இருக்கும், நீங்க தான் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும்.
சரி, எனக்கு டிக்கெட்லாம் வேணாம், எனக்கு காசு ரீஃபண்ட் பண்ணுங்க, நான் ஊருக்கு ஊருக்கு போறேன்.
நீ போறே போற, இந்த பஸ்ஸில் போறே இல்லையா? பஸ் எந்த பஸ்ஸில் ஏறி எதுன்னு தெரியலையாப்பா.
ஐயோ, என்ன இப்படி பேசுறீங்க? ரொம்ப இப்படி பேசுறீங்க, மிரட்டுற மாதிரி பேசுறீங்க.
தம்பி, ஒரு டைம் டிக்கெட் போட்டா டிக்கெட் போட்டது போட்டது தான், அனுசரிச்சு தான் போகணும். பத்து பேசஞ்சர் வர்றாங்க போறாங்க, எல்லாமே யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. வர்றவன் கண்டதை கழுதி போட்டுட்டு வேற போயிடுறான். இதெல்லாம் மெயின்டைன் பண்றது நம்ம வேலை இல்லை.
ஏங்க நீங்க சொன்னது ஒண்ணு, உள்ள நடக்கிறது ஒண்ணு நடந்துட்டு இருக்குங்க.
என்ன டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, வேணா பெங்களூர் போறியா டிக்கெட் போட்டா?
பெங்களூர் போயிட்டா எப்படியா திருப்பி வரது? நான் ஏன்னா மிரட்டுற மாதிரி பேசுறீங்க. கொடுத்த காசு திருப்பி கொடுங்க. நீங்க.
தம்பி மிரட்டுறதெல்லாம் கிடையாது, டிக்கெட் போட்டாச்சு, வண்டி கிளம்பிச்சு, உன்னை யாருக்கும் வண்டி விட்டு இறங்க சொல்லலாம். என்ன தம்பி இது ஏடா ரச்சையா போச்சு?
காசுண்ணா, அம்மா கொடுத்தது காசு.
டே டிக்கெட் போட்டா போட்டது தான் முடியாது.
அண்ணா அண்ணா இந்த பஸ் மட்டும் ஏற்றி விட்ருங்கண்ணா. அண்ணா அந்த ஆள் நம்பி வந்துட்டு நான் படுற அவதி. நான் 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 ஒரு டைம் மட்டும்
ஓ ஏன்டா இப்படி பண்றீங்க?
ஆ ஆ சொல்லுங்க.
சரி ஒண்ணு பண்றீங்களா? இப்ப நம்ம வண்டி இப்ப நம்ம வண்டி பெங்களூர் இதுல கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்க ஒரு வண்டி.
நான் நம்பி அத்தை பாரு.
ஆ ஏய் இருறா, பேசிட்டு இருக்காரு நான்.
இரு தம்பி, இரு தம்பி, பொறுமையா இரு. யாருங்க எங்க பையன்? ஆ வண்டி கோயம்புத்தூர்ல இருந்து வந்துட்டு இருக்கு, நீங்களும் வண்டி விட்டு இறங்கிட்டீங்க, இதுக்கு நிர்வாகம் பொறுப்பு இல்லை சரிங்களா?
ஆமாண்ணா. சரிண்ணா
நான் டிக்கெட் போடணும், என் நேரத்துல வந்து டிஸ்டர்ப் பண்ணிட்டு கூடாது.
சரிண்ணா.
அந்த வண்டியில சொல்றேன், டிரைவர் சீட்டு ஓரமா இடம் இருக்கும், அதுல ஏறிட்டு போய் மெட்ராஸ் போய் சேர்ந்துருங்க.
நான் டிரைவர் சீட்டு காசு கொடுத்தேண்ணா.
அண்ணா, ஸ்லீப்பருக்கு காசு கொடுத்து டிரைவர் பக்கத்துல உட்காந்து போக
நான் நான் நான்
நீங்க இறங்கிட்டீங்க, நீங்க பண்ணணும் தப்பு.
சொல்றீங்க.
நீங்க யாரை கேட்டீங்க வண்டி விட்டு இறங்குனீங்க?
ஆனா அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீங்க காசு திருப்பி கொடுங்க, எனக்கு தெரியாது.
தம்பி வேலை நேரத்தில் டென்ஷன் பண்ணிட்டு கூடாது, கிளம்புங்க முதல்ல. வந்து அந்த வண்டி ஏறினா ஏறுங்க, இல்லை கிளம்புங்க, எங்கூட கம்ப்ளைண்ட் பண்ணிக்க போங்க.
A few moments later.
ஏய் அந்த பஸ் தான்டா, வாடா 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 விட்றா.
வேணாம், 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 ஏறலாம் ஏறலாம், நிறுத்தலாம் நிறுத்தலாம்.
A few moments later. One hour later. Three hours later. The next day.
Tambaram வந்துருச்சாண்ணே?
தாம்பரமா?
ஆ
ஏய், எந்த பஸ்ஸில் போகணும்? இது பெங்களூர்ரா, எலக்ட்ரானிக் சிட்டி தம்பி.
ஐயோ என்ன சொல்றீங்க? டேய் எங்கடா எந்த பஸ்ரா ஏறணும்?
தம்பி எந்த பஸ்ஸில் போகணும்னு விவரம் தெரியுங்க.
ஆ
A few moments later.
அண்ணா அண்ணா எப்படியாவது நம்மள சேலத்தில் இறக்கி விட்டுங்கண்ணா, தெரியாமல் பஸ்ஸில் ஏறிட்டேண்ணா. ஏன்டா டேய் ஏன்டா நீயாவது பார்க்கக்கூடாது?
மெட்ராஸ் பஸ் தானே வருது, அதாண்ணா அது மெட்ராஸ் பஸ் தானண்ணா.
ஐயோ நானா ப்ளீஸ் நானா
ஏப்பா தம்பி விளாடுங்களே, இது என்ன பைக்கு நினச்சல கொண்டாந்து வீட்டில் ட்ராப் பண்ணுன்னு சொல்கிறீங்க? இறங்கி மெட்ராஸ் பஸ் பிடிச்சி போங்கப்பா.
நான் இருந்த காசு எல்லாமே டிக்கெட்டே செலவு பண்ணிட்டேங்கண்ணா. சுத்தமாக கையில் காசு இல்லைண்ணா. நீங்கள் ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கண்ணா நீங்கள் எனக்கு.
அதுக்கு நான் ஒன்றும் பண்ண முடியாது தம்பி, நீங்கள் தானே வந்து மாறி மாறி ஏறி இருக்கீங்க.
அண்ணா எப்படியாவது எங்களை சேலத்தை மட்டும் கொஞ்சம் ட்ராப் பண்ணிடுண்ணா.
இல்லைப்பா, நீங்கள் வண்டி விட்டு இறங்க கிளம்பு. நான் போய் நான் இப்போ டிப்பாக்கு வர போகணும், நான் போய் வண்டி ரெடி பண்ணணும்.
ஐயோ இறங்கிட்டேண்ணா. நான் இறங்கி நான் இறங்கி எங்கே போகிறேன்னே தெரியும்ண்ணா எங்களுக்கு.
போங்க, இறங்கு இறங்கு இறங்குங்க, இறங்கு இறங்கி அப்படியே அந்த பக்கம் போனேன்னு சேலம் பஸ் நிற்கும், இல்லை ஈரோடு பஸ் நிற்கும்,
எங்கண்ணா போகிறது?
சேலம் விட்டுறீங்களா?
Chennai பஸ் நிற்கும், ஏதோ ஒன்று ஏறி கிளம்புங்க.
நான் நீங்கள் நீங்கள் காசு கொடுத்தா கூட நான் திருப்பி ரிட்டர்ன் பண்ணி விட்றேன் உங்களுக்கு போஸ்ட்டில் பண்ணி.
இப்போ எப்படின்னா போகிறது? உங்களை நம்பி தான் வந்தேன் நான். அண்ணா ஒன்றுனா தான் நம்பணுண்ணா.
டேய் இருடா, எப்படியாவது ஊருக்கு போயிடலாம்டா.
நான் இங்கே தான் வேலை செஞ்சாவது காசு வாங்கி போயிடலாண்ணா.
இங்கெல்லாம் வேலை செய்ய முடியாது. அந்த பைபாஸில் போய் நிற்கலாம். அவுட்டரில் லாரி வரும், ஏறி நம்ம நம்ம ஊருக்கே.